விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மக்காசோளத்தில் நிறையா விவசாயிகள் குறிப்பாக ஒரு 40 நாட்கள் இல்லை 50 நாட்களுக்கு பக்கமாக வரும்போது எல்லா விவசாயிகளும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தண்டு அழுகி போகிறது. மக்காசோள தண்டு அழுகி போகிறதா இருக்கட்டும், இல்லை உடஞ்சி கீழே விழுவுறது, பூ வர டைமில் அந்த வெள்ளையாக வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த தண்டழுகலுக்கு கீழே தான் வருது. அப்படி வரக்கூடிய இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது? இது வந்து ஹை காஸ்ட், அதிக விலை கொடுத்தும் சரி பண்ண முடியும், கம்மியான விலையிலையும் இதை சரி பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ பெரும்பாலும் எல்லா விவசாயிகளுக்குமே ஷேர் பண்ணுங்கள். வருமுன் காப்பதே சிறந்தது. Prevention is better than cure அப்படிம்பாங்க. அது மாதிரி இது வரப்போகுது அப்படின்னு எனக்கு என்னுடைய சஜஷன் சொல்லுது, ஒரு இன்ட்யூஷன் அப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த வருடம் மழை வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரட்டாசி மாதம் பாதிக்கு மேலே மழை போகுது, வெளுக்க போகுதுங்கிற ஒரு நியூஸ் தெரியுது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எல்லா மக்காசோள பயிர்கள்லையுமே இந்த வெள்ளை நோய் எப்படி இப்போ சோளம்லாம் எப்படி வெள்ளையாக வெளுத்தாப்புல இருக்கோ அதேமாரி அந்த அழுகல் நோய் அப்படிங்கிறது எல்லா வகையான மக்காசோள பயிர்களையும் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், என்ன மருந்து அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதற்கான ஒரு வீடியோ தான் இது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். இது ஏற்படுறதுக்கு முக்கிய காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முன்னே தெரியணும். அப்போ தான் அதை எப்படி நம்ம வராத தடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது இந்த சீசனுக்கு பயனடையலைனாலும் வரக்கூடிய சீசன்களுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, உழவு முறை. உழவு வந்து சரியாக பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? நல்லா 5 கலப்பை விட்டு கொக்கி ரொட்டேட்டர்லாம் விட்டு ப்ராப்பராக உழவு ஓட்டி இருந்தால் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு 10% கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது, என்னுடைய எல்லா வீடியோக்குள்ளேயும் சரி, அடி உரம் போடுறதுலையுமே சரி, நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வேப்பம் புண்ணாக்கு மூட்டை, அதாவது வேப்பம் உரம் இருக்கு இல்லையா, நீம் கேக் வந்து அதிகமாக வயல்களில் பயன்படுத்த சொல்லுவேன். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 1லேருந்து 2 கிலோ வரைக்குமாவது நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா தான் சரியான அளவு இந்த வேர் அழுகலோ வேர் கரையானோ இதுமாரி தட்டை அழுகி போகிறதோ இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராத கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அதே தான் இப்பயும் சொல்கிறேன். தயவு செஞ்சு இது வரைக்கும் பயன்படுத்தலை அப்படின்னாலும் இப்போ முதல் உரம் வைக்கிறீங்க இல்லையா, அப்போ இதை பயன்படுத்துனீங்கன்னா கூட அப்போ அந்த அழுகல் நோய் வர்றது இது எல்லாத்தையும் இப்பயே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மூணாவது விஷயம், போன சீசனில் நம்ம வந்து மக்காசோளம் அறுவடை பண்ணியிருப்போம். அதை பெரிய வண்டியை விட்டு அறுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ பெருசாக அடித்தே வெளியே வருது இல்லையா, அதுமாரி அந்த நெல் அடிக்கிற மிஷின் மாரி அந்த பெரிய மிஷினை விட்டு அறுத்துருப்போம். அதோட தட்டைகள் எல்லாம் வயலுக்குள்ளே கடந்திருக்கும். ஓகேங்களா? அப்படியே என்ன பண்ணியிருப்போம்னா 5 கலப்பை விட்டு ஓட்டியிருப்போம், இல்லை ரொட்டேட்டர் விட்டு ஓட்டியிருப்போம். அதோட வேஸ்ட்டாக போன அப்போ இதெல்லாம் தட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வயல்களில் அப்படியே இருந்திருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே வந்து மக்கி போயிருந்தால் பிரச்சனை கிடையாது. அது எல்லாமே என்ன ஆகிடுதுன்னா ஃபங்கஸாக ஸ்டோர் ஆகிடுது. அப்படி ஃபங்கஸாக ஸ்டோர் ஆகும் போது அதுதான் வந்து செடிகளுக்கு வந்து வேரழுகலாக மாறி வருது. அந்த ஃபங்கஸ் இருக்கிற இடத்துல புது மரத்துடைய வேர் போய் இருக்கிற இறங்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபங்கிசைட்ஸ், அந்த ஃபங்கஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வேர் மூலிமா ஸ்ப்ரெட் ஆகி எல்லா ஒரு 2-3 தட்டைகளுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா அதோட வேர் முடிச்சுகள் இருக்கு இல்லையா, இந்த 2-3 தட்டையோட வேர் முடிச்சுகள் கூட மற்ற வேர்கள் ஒன்று ஜாயிண்ட்டில் இருந்தால் கூட ஒரு காடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிடும். அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு இடம் 2 இடத்துல நீங்கள் அதை மாரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே பிடுங்கி தூர போட்டுருங்க. அது வந்து தட்டை அழுகுன ஸ்டேஜில் மேலே வந்து நின்னாலும் சரி, இல்லை அடியில் அழுகி போய் கீழே சாஞ்சாலும் சரி, இல்லை சோளம் மேலே வந்து மஞ்சளாக காஞ்சி போன மாதிரி வந்தாலுமே சரி, தயவு செஞ்சு அதை பிடுங்கி தூர போட்டுருங்க. போட்டிங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட் லெவலில் சரி பண்ணக்கூடிய விஷயங்கள். ரெண்டாவது, இந்த கெமிக்கல் முறையில் நம்ம எப்படிடா இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க, புதுசாக நம்ம ஒன்றுமே சொல்ல போகிறது கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ கிழங்குல வேரல்கள் வருது அப்படின்னா ஒரு மருந்து, ஒரே மருந்து தான் கொடுப்பாங்க. மஞ்சளில் வேரல்கள் வருதுனாலும் அதே மருந்து தான் கொடுப்பாங்க. இந்த வேரழுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து சொல்லக்கூடிய ஒரு மருந்து யாரை கேட்டாலும் சொல்லக்கூடியது அப்படின்னா COC copper oxychloride and sulphur வந்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடுக்குள்ளே மெட்டாலாக்சியை மிக்ஸ் பண்ணி போடுங்க அப்படிம்பாங்க. ஓகேவா? இதை ஏன், அதாவது ஏதாச்சும் ஏன் இப்போ காப்பர் சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு மட்டும் போட்டால் போதாதா, அது கூட சல்ஃபர் மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. இல்லை காப்பர் ஆக்சிக்ளோரைடு மட்டும் போட்டால் போதாதா, அது கூட ஏன் மெட்டாலாக்சி மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க? இந்த லாஜிக்கை எந்த விவசாயியாவது யோசிச்சது உண்டா? கிடையாது. அதுக்கு பதில் இப்போ கிடைக்கும். உங்களுக்கு சொல்கிற மாரி சொல்லணும்னா, இப்போ மருந்துகள் நம்ம அடிக்கக்கூடிய மருந்துகளாக இருக்கட்டும், களைக்கொல்லியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சிஸ்டமிக் ப்ளஸ் கான்டாக்ட் அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? சிஸ்டமிக் அப்படின்னா ஊடுருவி போய் உள்ளே இருக்கக்கூடிய ஃபங்கஸ் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய வேலையை செய்கிறது தான் சிஸ்டமிக். கான்டாக்ட் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய கிருமிகளை எல்லாம் அழிக்கக்கூடியது தான். இப்போ கான்டாக்டை மட்டும் நம்ம போட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிறது மறுபடியும் வெளியே வந்து மறுபடியும் அந்த பிரச்சனை அப்படியே இருக்கும். இப்போ சிஸ்டமிக்கு நம்ம போட்டோம்னா அது ஊடுருவி போய் உள்ளே இருக்கிறத கொண்டுட்டு மேலே இருக்கக்கூடிய கான்டாக்ட் பேசிஸில் இருக்கக்கூடியது அப்படியே இருந்து போயிடும். ஸோ இந்த பிரச்சனை வரக்கூடாது, சிஸ்டமிக்காக இருக்கிறதும் சரி கான்டாக்டில் வர்றதும் சரி ரெண்டுமே வந்து அழியணும் அப்படிங்கிறதுக்காக தான் காப்பர் ஆக்சிக்ளோரைடு கூட மெட்டாலாக்சி கொடுக்கறதாக இருக்கட்டும், சல்ஃபர் கொடுக்கறதாக இருக்கட்டும். இப்போ சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பேஸ்டு. கான்டாக்ட் பேஸ்டுனா மேலே எது மேலே படுதோ அங்கே இருக்கக்கூடிய ஃபங்கிசைடை மட்டும் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிவிடும். அதுதான் காப்பர் ஆக்சிக்ளோரைடோட வேலை. இந்த மெட்டாலாக்சியாக இருக்கட்டும் இல்லை சல்ஃபராக இருக்கட்டும், இதெல்லாம் சிஸ்டமிக்காக வேலை செய்யக்கூடியது, ஊடுருவி பாஞ்சு அதனுடைய வேலையை செய்யக்கூடியது இதெல்லாம். ஸோ அதனால தான் இது. இப்போ இது வந்து காஸ்ட் ரொம்ப எஃபெக்டிவ். அதாவது பார்த்தீங்கன்னா சிஓசி ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 2 கிலோவாவது போட சொல்லுவோம். ஓகேங்களா? 1.5 to 2 kilo வந்து ஒரு ஏக்கருக்கு போட சொல்லுவோம்.
2 ஏக்கராவது, அதை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுடைய ரேட் காப்பர் ஆக்சிக்ளோரைடோட ஒரு கிலோவுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா வருது. குறைஞ்சது 1 to 1.5 kilo வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடை போட சொல்லுவாங்க. கூடவே மெட்டாலாக்சி வந்து ஒரு கிலோவுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1700 ரூபா வருது. அரை கிலோ அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணால் கூட 800 ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் ரொம்ப எஃபெக்டிவ். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப இதை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா காஸ்ட்லெஸ்ஸாக நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா எப்படி காஸ்ட்லெஸ்ஸாக சரி பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து கார்பனேசியம் ப்ளஸ் மோனோசிப் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கார்பனேசியம் மோனோசிப் நம்ம சாஃப் இருக்கு இல்லையா, சாஃப்ட் டெக்னிக்கல் மேலே வரக்கூடிய வெள்ளைப்பூச்சி இதுக்கெல்லாம் நம்ம அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய சாஃப். இதை வந்து நம்ம கார்பனேசியம் மோனோசிப் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். உதாரணத்துக்கு கார்பனேசியம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பேஸ் சிஸ்டமிக்கு. ஓகேங்களா? இதுவே மோனோசிப் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட். ரெண்டு கெமிக்கலுமே ஒரே பவுடரில் மிக்ஸ் பண்ணி லோ காஸ்ட்டில் கிடைக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கார்பனேசியம் மோனோசிப் வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா 350 ரூபாய்க்கு அரை கிலோ வாங்கிடலாம், ஒரு கிலோ 600 ரூபாய்க்கு வாங்கிடலாம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா லோ காஸ்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ அப்படிங்கிற அளவில் நீங்கள் வந்து சாஃப்ட் பவுடரை அவங்க ட்ரிப்பில் விட்றவங்களா இருந்தாங்கன்னா ட்ரிப்பு தண்ணி உரம் விடும் போதோ இல்லை ஒரு 10 நிமிஷம் தண்ணி விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இதை கலந்து ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு 2 கிலோங்கிற விதம் விட சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த அழுகல் நோய் வராது. இது லோ காஸ்ட்டில் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களை வந்து ட்ரிப்புலாம் கிடையாது அப்படிங்கிறவங்கள்ட்ட நீங்கள் வந்து உரத்தோட கலந்து போட சொல்லிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மணலோட கலந்து அவங்கள வயலில் விசிறி விட்டுற சொல்லுங்கள். மழை பெஞ்சு அந்த தண்ணி மேலே ஸ்போஜ் மேலே நிற்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுகல் நோயெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே ஈஸியான வழி தானே. ஆனால் சிஓசி எங்கள் ஏரியாவில் கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு சொல்கிற விவசாயிகள் எல்லாமே சாஃப்ட் பவுடரை யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்பனேசியம் மட்டும் தனியாகவும் மோனோசிப் மட்டும் தனியாக கிடைச்சாலுமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ரெண்டும் ஜாயிண்ட் ஆப்பில் ஒரு டெக்னிக்கல் கிடைக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் மட்டுமே நீங்கள் ஒரு கிலோ வாங்கி விட்டீங்கனாலே போதுமானது, இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு ஏக்கருக்கு நம்ம செலவு க்ளோஸே பண்ணிட முடியும். தயவு செஞ்சு மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் ஆகுது அப்படின்னா தயவு செஞ்சு வாங்கி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வேரழுகல் இதுமாதிரி நோயிலிருந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் இந்த சீசனை. அடுத்த சீசனுக்கு நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம் ப்ராப்பராக.